அன்புள்ளம் கொண்ட மிதனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மிதனராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் மூணாவது வீடாக இருக்குது இந்த ராசிக்கு அதிபதி புதன் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசேஷி நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூட பாதங்கள் இதெல்லாம் வந்து இந்த ராசியில் இருக்குது இப்போ வந்து உங்களுக்கு ஜென்ம குரு இருக்கார் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார் ஒம்போதாவது வீட்டில் ராகு இருக்கு உங்களுக்கு வந்து மூணாவது வீட்டில் கேது இருக்கார் கேது இருக்கு இப்போ வந்து சூரியன் இந்த மாதம் பதினாறாம் தேதி உங்கள் ராசியில் ஜென்ம சூரியனாக இருக்கார் அவர் வந்து ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் புதன் வந்து வக்ரம் அடைய போகிறார் புதன் வந்து இந்த மாதம் இருபத்தி இருபதாம் தேதி அன்றைக்கி வக்ரம் அடைகிறார் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் வந்து உங்கள் ராசிக்கு வரார் உங்கள் மிதனத்தில் மிதினத்துக்கு வர்றார் பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு வர்றார் இந்த மாதம் கடைசியில் இருபத்தி எட்டாம் தேதி கன்னிராசிக்கு அதாவது உங்களுக்கு மூணாவது வீட்டு நாலாவது வீட்டுக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறார் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்ரமடைகிறார் முக்கியமாக இது வந்து உங்கள் உங்களுடைய இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் பொதுவாக வேலை எல்லாருக்கும் நம்ம சொல்கிற மாதிரி வேலைகள் வேலைகளில் வந்து உங்களுடைய புது மிதன ராசிக்காரங்களுக்கு புதன் அதிபதின்றதுனால உங்களுக்கு நல்ல அறிவாற்றல் இருக்கும் எதையும் பிளான் பண்ணி செய்வீங்க இதெல்லாம் வந்து இது மாதிரி நல்லா அவங்களுடைய அறிவாற்றலும் நீங்கள் பிளான் பண்ணி திட்டமிட்டு எல்லாத்தையும் செய்கிறதுனால அது கண்டிப்பாக வெற்றியில் முடியும் அது மாதிரி புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு புதிய வியாபார ஒப்பந்தங்கள் நடக்கலாம் அது வந்து உங்களோட வியாபாரத்துக்கு முன்னேற்றத்துக்கு உதவி பண்ணலாம் வெளிநாட்டிலேருந்து உள்ள தொடர்புகள் மூலமாக நன்மைகள் நல்ல செய்திகள் எல்லாம் கிடைக்கலாம் பொதுவாக வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து டீம் ஒர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா அதுதான் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்றத புரிஞ்சிட்டு எல்லாரோடையும் மற்றவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரணையாக போய்க்கிறது இந்த மாதத்தை பொறுத்துல நல்லது அதே மாதிரி பொதுவாக அந்த மாதத்தை போகிறதுல திடீர்னு ஆஃபீஸில் கூட வேலை பார்க்குறவங்களோட பிரச்சனைகள் இல்லை மேலா மேலதிகாரிகள் அவங்களோட இல்லை நிர்வாகத்தோடு எதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம் எதையும் வந்து பொறுமையாக நிதானமாக டீல் பண்ணுறங்க அது வந்து சமாளிங்க இது மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும் வாழ்க்கையில் அது நம்ம சமாளித்து தான் அடுத்த கண் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும் அதனால் வந்து எதையுமே வந்து நீங்கள் சமாளிக்கிறதை பாருங்கள் உங்களுக்கு திறமை இருக்குது நீங்கள் உங்களால் சமாளித்து அதுலேருந்து வெளியே வந்துட முடியும் திறமை இருக்குது பணவர்த பணவரவை பிறகு திடீர் பணவரவுகள் வரும் எதிர்பாராத சைடு இன்கம் அப்படின்னு சொல்லலாம் கிடைக்கும் திடீர் பணவரவுகள் வரும் அது மாதிரி வந்து அநேகமாக நீங்கள் வந்து சொத்து வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது பழைய கடன்கள் வந்து உங்களுக்கு முடிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது கடன் முடியும் பொதுவாக வந்து செலவுகள் வந்து அதுவும் கூடும் வீட்டில் வீட்டுக்கு சம்பந்தமான பொருள்கள் பயணம் சம்மந்தமான ட்ராவல் ஏதாச்சும் பண்ணதுனால அது மூலமாக வரக்கூடிய செலவுகள் இதெல்லாம் வந்து செலவினங்களில் வரும் நீங்கள் எது முக்கியம் எது தேவை எது அவசியம் அப்படின்றத மட்டும் யோசனை பண்ணி அந்த செலவுகளை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதுமானது பொதுவாக திருமணம் திருமணம் ஆயிருந்த ஆயிருந்தது அப்படின்னா குடும்ப வாழ்க்கையை பொறுத்தளவில் சந்தோஷம் அதிகரிக்கும் அது மாதிரி தம் நீங்கள் வந்து தம்பதிகளாக வெளியே வெளியூர் பயணம் போகிறதுக்கான ஏற்கனவே இப்போ தான் சொன்னீங்க பயணத்தில் செலவுகள் ஏற்படும் ஆனால் பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் வீட்டிலையும் சந்தோஷமாக இருக்கும் சின்ன சின்ன சந்தோஷங்கள் இருக்கும் அது மாதிரி வந்து சின்ன என்ன இதான மனசு கருத்து வேறுபாடு வந்தாலும் உடனே பேசி அதை தீக்கிறதுக்கு உண்டான முயற்சியை பண்ணுங்கள் கல்யாணத்தை உள்ள கல்யாணம் வந்து இந்த மாதத்தில் எல்லோருடைய ஆதரவு கிடைக்கும் அப்படி இந்த மாதத்துல கல்யாணத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் வரதுக்கான சான்ஸ் ஜென்ம குருவா இருக்காரு ஏழாம் இடத்தை பார்க்கறாரு அதனால் திருமண சம்பந்தமான வாய்ப்புகள் அதெல்லாது எல்லோரும் இது வரைக்கும் நடக்காமல் இருந்தாலோ இது வரைக்கும் இது பண்ணாமல் இருந்தாலோ அதெல்லாம் உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு உறவினர்கள் மூலமாக நன்மை இந்த மாதத்துல கிடைக்கும் பெரியவங்களுடைய உடல் நிலத்தில் கவனம் தேவை வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல் நலத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும் பிள்ளைகளுக்கு வேண்டிய விஷயங்களில் வந்து நல்லா திட்டமிட்டு அவங்களுக்கு எப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு பிளான் பண்ணி அது மாதிரி செஞ்சுங்கனால ரொம்ப நல்லது வீட்டில் வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அதில் வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக டீல் பண்ணிங்கன்னால் நிச்சயமாக அதெல்லாம் பெரிய லெவலில் இருக்க பொதுவாக வீட்டில் சந்தோஷந்தான் இருக்கும் பட் வா வாக்குவாதங்கள் வரும் அது மட்டும் தவிர்த்துக்கங்க வாக்குவாதம் பண்ணாமல் நலத்தை பொறுத்தளவில் பொதுவாக சீராக தான் இருக்கும் மன அழுத்தம் குறையும் தலைவலி காய்ச்சல் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் வந்ததுன்னா உடனே டாக்டர்கிட்ட காமிச்ச தீக்குறதுதான் நல்லது பொது வந்து சிறுநீரக கோளாறுகள் வரலாம் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம் இதெல்லாம் வந்து நல்ல ஓய்வு எடுத்தீங்கன்னாலும் மனசை வந்து கவலைப்படாமல் வச்சுட்டீங்கன்னா நல்லது மனசு எப்படி கவலைப்படாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா தினமும் தியானம் யோகா அது மாதிரி எல்லாம் செஞ்சீங்கன்னா மனசை கண்ட்ரோல்ல கொண்டு வரலாம் நடை பயிற்சி எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணிங்கன்னா உடம்பை கண்ட்ரோல்ல கொண்டு வரலாம் இது ரெண்டையும் சேர்ந்து செஞ்சுக்கும் போது இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான வாய்ப்பு ஏற்படும் இந்த மா மாசத்தை புதன் புதன்கிழமை உங்க ராசிக்கு அதிபதி புதன் அப்படிங்கிறதுனால புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது அன்னதானம் பண்ணுறது ஏதாவது முடிஞ்சவங்களுக்கு அன்னதானம் அன்னத்தை வாங்கி நீங்கள் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது இந்த மாதத்தை பொறுத்துல உள்ள பச்சை நிற முக்கியமான காரியங்களுக்கு போகும்போது பச்சை கலர் உங்கள்கிட்ட இருக்கா மாதிரி வெளிப்படுற மாதிரி பச்சை கலர் போட்டுக்கிறது நல்லது அது மாதிரி ஏதாவது படிக்கிறதுக்கு யாரானும் ஹெல்ப் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏன்னா புதன் தான் படிப்புக்கு அதிபதி அதனால் புதன் வந்து உங்களுக்கு சரியா இருக்குன்றதுனால படிப்புக்கு யாரானும் உதவி கேட்டாங்கன்னா அதை வந்து செய்கிறதுக்கு பாருங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்யுங்க இது மாதிரி செஞ்சீங்கனால பொதுவாக வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான சிரமங்கள் வந்தாலும் சிரமங்கள் வராதது வாழ்க்கை இல்லை சிரமங்களும் வரும் அதை நம்ம கடந்து தான் போகணும் அதை எதிர்கொள்ளணும் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு வெற்றி கிடைக்கும் நம்மளுடைய திறமையும் இன்னும் கொஞ்சம் கூடும் ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது அதை நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே ரொம்ப நல்லது இந்த மாதத்தை பொறுத்தளவு உங்களுக்கு ஒரு சாதாரணமான மாதந்தான் வீட்டில் வந்து கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அலுவலகத்துலையும் அதே மாதிரி கூட இருக்கிறவங்களுடைய கருத்து மோதல்கள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதை மட்டும் தவிர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்